வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய செயலாளரும் அதே போன்று ஊடக பேச்சாளருமாக இருக்கின்றேன். இன்றைய தினம் அண்மையிலே இந்திய மீனவர்களின் வருகை, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்த மீனவர்களின் அடாவடித்தனமான அட்டகாசமான செயற்பாடு தொடர்பாகவும் எமது இலங்கை அரசாங்கத்தினதும் எங்களது கடற்தொழில் அமைச்சரிடம் செயற்பாடுகள் தொடர்பாகவும் சில கருத்துக்களை நான் இங்கு பதிவிடலாம் என்று இருக்கின்றேன். நேற்று முன்தினம் இந்திய, குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்கள் எமது கடல் எல்லையான நெய்னா தீவுக்கும் நெடுந்தீவுக்கும் அருகிலே சிஎஃப் ஸ்ரீலங்கா என்று சொல்லக்கூடிய கடல் பகுதியையும் தாண்டி எமது எல்லைக்குள்ளே வந்து அடாவடித்தனம் புரிந்த விடயம் இது ஒரு பேசும் பொருளாக வடபகுதியில் இருந்தாலும் இன்று இந்த விடயத்தை யாரிடம் இதை முறையிடுவது என்பது கூட எங்களுக்கு புரியாமல் இருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் அண்மையிலே சமகாலத்திலே வெண்ணப்பூவிலே இருந்து கடற்தொழிலுக்கு சென்ற சகோதர மீனவர்கள் பாதிக்கப்பட்டதும் அவர்கள் தாக்கப்பட்ட விடயத்துக்கும் கௌரவ கடற்தொழில் அமைச்சர்கள் தங்களது கண்டனத்தை இந்திய தூதருக்கு தெரிவித்திருக்கின்றார். அதே காலப்பகுதியிலே நடைபெற்ற இந்திய மீனவர்கள் அட்டூழியமும் அவர்கள் வருகையும் ஒரு பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தை இந்த வடபகுதியில் செலுத்தியிருக்கின்றது. ஆனால் கடற்தொழில் அமைச்சர் மௌனமாக இருக்கு. கடற்தொழில் அமைச்சரை நாங்கள் கடற்தொழில் சார்ந்த விடயங்களில் பல தடவைகளை நாங்கள் சந்தித்து பல முறைப்பாடுகளையும் செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்திய மீனவர் விடயத்தில் கட்டுப்படுத்தி தருமாறு பல கோரிக்கைகளை வைத்தும் இந்த அரசாங்கமும் கடற்தொழில் அமைச்சரும் கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன் என்பது புரியவில்லை. இதே போன்றுதான் நாங்கள் எதிர்வரும் மே மாதம் அளவிலே தமிழகத்தில் நடைபெற இருக்கின்ற சட்டசபை தேர்தலை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற அந்த தமிழகத்திலிருந்து இவ்வாறான செயற்பாடு தூண்டிவிடப்படுகின்றது. உண்மையிலேயே அங்கிருக்கின்ற முதலமைச்சர் நினைத்திருந்தால் இந்த தொழிலை கட்டுப்படுத்தி இருக்கலாம். அண்மையில கூட எங்களது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் போன்ற டீம், அந்த குழு அங்கு சென்று மீனவர்கள் படும் துன்பத்தை விளக்கிய போதிலும் அங்கு சாதகமான பதில் எதுவும் வழங்கப்படவில்லை என்பதே அவரது கருத்தாக இருக்கிறது. எனவே இங்கு அரசியலும் எங்களது வாழ்வாதாரமும் பின்னி பிணைந்த விடயத்தை பார்க்கின்றோம். குறிப்பாக வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் தாக்கப்படுகின்ற, அவர்கள் வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்ற விடயத்திலே இங்கிருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், குறிப்பாக இன்று ஒட்டுமொத்தமாக தமிழ் அரசியல்வாதிகள் அனைவரும் இன்று நீர்ப்பாசன செயற்பாட்டுக்கு எதிராக ஒன்று திரண்டிருக்கிறோம், மேல் வரவேற்க வேண்டியது. இவ்வாறான எதிர்ப்பினூடாகத்தான் நாங்கள் அரசாங்கத்தின் சில கொள்கைகளை மாற்ற முடியும் என்பது எமது திடமான நம்பிக்கையாகும். அதே போன்று ஏன் இந்த மீனவர் விடயத்திலே இங்கிருக்கின்ற தமிழ் எம்பிக்கள் அல்லது தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் அல்லது கட்சிகள் ஏன் ஒருமித்த குரலிலே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் இல்லை என்ற கேள்வி ஒருபுறம் இருக்கு. ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பல எம்பிக்கள் வடக்கிலே இருக்கின்றார்கள். இங்கு மன்னாரை வன்னியை எடுத்துக்கொண்டாலும் அதே போன்று வடக்கை எடுத்துக்கொண்டாலும் பெரிய அளவிலான ஆளுங்கட்சி உறுப்பினர் இருக்கின்றார். அவர்கள் கூட மௌனமாக இருக்கின்றார்கள். இன்று சம்பவம் நடந்து 2-3 நாட்கள் ஆகிவிட்டது. அங்கிருக்கின்ற மீனவர்களின் வலைகள் அறுக்கப்பட்டதாக அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே தங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு எந்த இழப்பீடுகளும் இதுவரை வழங்கப்படவில்லை என்ற கோரிக்கையை அவர்கள் வைக்கின்றார்கள். அதற்கப்பால் தற்போது ஏற்பட்ட டிட்வா புயலினால் அழிக்கப்பட்ட தங்களது கடல் உபகரணங்கள், தங்களது வாழ்வாதாரத்துக்காக அரசு முன்மொழிந்த உலர் உணவு நிவாரணங்கள் கூட முறையாக கிடைக்கவில்லை என்பது அவர்களின் ஆதங்கமாக. நாங்கள் கூட நீண்ட காலமாக உள்ளூர் தொழில் முறைகளை, அதாவது சட்டவிரோதமாக செய்யப்படுகின்ற அனைத்து தொழில் முறைகளையும் நிறுத்தி தருமாறு அரசாங்கத்தை கோரி வருகின்றோம். அதே சமகாலத்திலே இந்திய மீனவர் விடயத்திலே நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். ஆனால் ஏனைய தடை செய்யப்பட்ட முறைகளை இல்ல உள்ளூரில் செய்யப்படுகின்ற சில தொழில் முறைகளை நிறுத்தி எங்களை சாந்தப்படுத்துகின்ற அரசாங்கம் இந்திய மீனவர்களின் வருகையை கண்டுகொள்ளாமல் இருப்பது உண்மையிலே அது தடுக்கப்படாத பட்சத்தில் இங்கு தடுப்பதால் என்ன பயன்? இங்க இருக்கின்ற மக்களின் வாழ்வாதாரம் அது அழிந்து கொள்ள வேண்டுமா? இங்க இருக்கின்ற மீனவர்கள் கரவலையா இருக்கட்டும், இழுவை மடியா இருக்கட்டும், சுருக்கு வலையா இருக்கட்டும், எல்லாமே ஏதோ ஒரு வகையிலே இந்தியாவை சாட்டி செய்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக இந்தியா வராத பட்சத்தில் தான் இதுகளை தடுக்க வேண்டும் என்பது எங்களது மீனவர்களின் கோரிக்கையாக இருக்கு. நாங்கள் மீனவர் தலைவர்களாக இருந்து கொண்டு தடை செய்யப்பட்ட தொழில் முறைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று பேசி வருகிறோம். அதை நிறுத்த வேண்டும் என்பதை அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கின்றோம். சமகாலத்திலே இந்திய மீனவரின் வருகை எங்களது கடல் கரையோரம் வரை வரும்போது அவர்களின் கோரிக்கையும் நியாயமானது என்பதை கூட நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றோம். எனவே அரசு செய்ய வேண்டிய முதல் கடமை இந்த இந்திய மீனவர் வருகையை கட்டுப்படுத்தி அவர்களின் வருகை நாங்கள் அண்மையிலே பார்த்தோம், அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, மொராசியஸ் நாட்டிலே எல்லை தாண்டி போன மீன்பிடி படகொன்றை மீனவர்களை விடுவித்து படகை எரித்தார்கள். அது சட்டம், அந்த நாட்டு சட்டம். அந்த படகு இனிமேல் யாருக்கும் உதவக்கூடாது, அது எரிக்கப்பட வேண்டும் அல்லது ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட வேண்டும் என்ற அந்த நாட்டின் சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. அது இலங்கை படகு. ஆனால் இலங்கையை தாண்டி, எங்களது எல்லையும் தாண்டி, சிஎப் ஸ்ரீலங்காவை தாண்டி வருகின்ற இந்திய படகுகள் கைது செய்யப்படுகின்றன, மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள், கண்துடைப்புக்காக சில படகுகள் கைது செய்யப்படுகின்றன, அவர் விடுவிக்கப்படுகின்றார்கள். அல்லது இந்த படகு ஒரு கட்டத்திலே அழிக்கப்படுகிறது, அது மீனவருக்கான தண்டப்பணம் அறவிட்டு விடுவிக்கப்படுகிறது. இலங்கை சட்டம் அதைத்தான் சொல்கிறது. எனவே சட்டத்தினூடாகவும் தடுக்க முடியவில்லை, ஜனநாயக ரீதியிலே எல்லை தாண்டி வருவது குற்றம் என்பதன் ஊடாகவும் தடுக்க முடியவில்லை என்றால் அப்போ இலங்கை வடபகுதியை நாங்கள் இந்தியாவுக்கு தாரவாக்கப் போகின்றது அந்த அரசாங்கம். ஜனாதிபதி கூறுகின்றார், கடல், ஆகாயம், நிலம் எல்லாம் எங்கள் நாட்டுக்கு சொந்தம் என்றார். ஆனால் வடக்கு மட்டும் யாருக்கு சொந்தம் என்பது கேள்வியாக இருக்கின்றது. ஜனாதிபதி ஒன்றை சொல்கின்றார், வேறொன்று நடக்கின்றது. சில காரண காரியங்களுக்காக இந்தியாவை சார்ந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இலங்கையை, அது குறிப்பாக வடக்கை கைவிட்டு விடுமோ என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் இலங்கை மக்கள், இலங்கை குடியுரிமை பெற்றவர்கள், இலங்கை நாடு எங்களது தாய்நாடு என்பதை உறுதியாக கூறிக்கொள்ளும் நாங்கள் இன்னொரு நாட்டிடம் அடிமையாக இருக்கின்றோமா என்று கூட நாங்கள் சிந்திக்கின்றோம். எனவே வருகின்ற சுதந்திர தினம், குறிப்பாக இலங்கை சுதந்திரம் பெற்றதாக நாங்கள் கொக்கரிக்கின்றோம். ஆனால் இந்த வடக்கில் இருக்கின்ற மீனவர்கள் எப்போது சுதந்திரம் பெறப் போகிறார்கள்? இன்னொரு நாட்டிடம் அடிமையாக இருக்க போகின்றார்களா? அப்படி என்றால் அரசு கூட அதை தெளிவாக சொன்னால் கூட அதை கூட ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் இருக்கின்றது. எனவே இங்கு எங்களது ஆதங்கத்தை கொட்டியிருக்கின்றோம். தயவு செய்து இந்த இந்திய மீனவர் விடத்திலே எந்தவித கரிசனை காட்டாமல் இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்திலே உண்மையில் இலங்கை அரசுக்கு எதிராக நாங்கள் வீதியில் இறங்க வேண்டிய அல்லது அவரின் ஜனாதிபதிக்கு முன்னுக்கு உண்ணாவிரதம் என்று நாங்கள் அண்மையில் பார்த்த சம்பவங்களை நாங்களும் அது ஒரு பிரதிநிதியாக ஆகிவிடுவோம் என்று நாங்கள் கூற வேண்டியிருக்கும். எனவே அரசு மெத்தன போக்கை கைவிட்டு இந்தியாவின் இந்த இழுவைப்படகு வருகை கட்டுப்படுத்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தயவாக கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் கௌரவ நீதிமன்றிலே கடந்த டிசம்பர் மாதம் அதே போன்று இந்த வருட ஜனவரி மாதத்திலே கைது செய்யப்பட்ட மீனவர்களின் அந்த மீள் வழக்கு இன்று நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வு இந்தியாவிலே உன்னிப்பாக பார்க்கப்படுகின்றது. அதை நாங்களும் கண்காணிக்கிறோம். எனவே இந்த நீதிமன்றம் ஊடாக வரப்படுகின்ற சில விடயங்கள் இந்தியாவிலே தங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள சிலர் விரும்புகின்றார்கள். குறிப்பாக தமிழ்நாடு அதை தங்களது மீனவருக்கு சாதகமாக்கி கொள்ள விரும்புகின்றது. எனவே இந்த நடவடிக்கையினூடாக இந்திய மீனவர் வருகை கட்டுப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விடயம் இங்கு நடைபெற்றால் அது நாங்கள் மீனவர் என்ற முறையிலே உண்மையிலே அதை வரவேற்கின்றோம். அதே போன்றுதான் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மீன்பிடி நடவடிக்கை இவ்வாறு நடைபெறுவதற்கும் எல்லை தாண்டி வருகின்ற இந்த மீனவர்களின் இந்த செயற்பாடு உக்கிரமாக இருப்பதற்கும் தமிழக முதல்வரும் தமிழக இப்போ இருக்கின்ற அரசுதான் காரணம் என்பதை நாங்கள் தெளிவாக வலியுறுத்துகின்றோம். ஏனெனில் இன்று தமிழக முதல்வரும் தமிழக அரசும் நினைத்திருந்தால் இந்த தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டுவதை அவரால் கட்டுப்படுத்த முடியும். எதிர்வருகின்ற தேர்தலை மையப்படுத்தி அந்த மக்களுக்கு உசுப்பேத்தி எமது கடல் பகுதியிலே அவர்கள் ஊடுருவ செய்வது இந்த தமிழ்நாடு தான் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம். அங்கள் மீனவருக்கு இருக்கின்ற கைது செய்யப்பட்டால் இழப்பீடுகளும், கைது செய்யப்படுகின்ற படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்றக்கான இழப்பீடுகளும் அவர் வாரி வழங்குகின்றார். எனவே அதை கட்டுப்படுத்தினால் கூட இன்று இந்த தொழில்முறை நிறுத்தப்பட்டிருக்கும். எனவே எமது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. வெறுமனே ஏதோ ஒன்றுக்காக ஒன்று கூடுகின்றார்கள், போராடுகின்றார்கள், உரிமை சார்ந்து பேசுகின்றார்கள். இந்த தமிழக விஷயத்திலே தங்களது அரசியல் சார்ந்த ஒரு நகர்த்தலை பார்க்கின்றார்கள் அல்லது தங்களது சுய லாபங்களை பார்க்கின்றார்களோ என்று நாங்கள் எண்ணுகின்றோம். மீனவர்களுக்காக இவர்கள் தமிழகத்தோடு முரண்பட தயாராக இல்லை என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது. எனவே அவர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக அது தமிழகத்தில் இலங்கையில் இருக்கின்ற வடபகுதியை பிரதிநிதித்துவப்படுகின்ற அல்லது கிழக்கை பிரதிநிதித்துவப்படுகின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஆளுங்கட்சியிலே இருக்கின்ற உறுப்பினர்களும் இதற்காக குரல் கொடுக்காதவரை எமக்கான தீர்வு இன்னும் தள்ளி போகும் என்பது மாத்திரம் நாங்கள் நிதர்சனமாக கூறிக்கொள்வோம். அண்மையிலே நாங்கள் பார்த்தோம், சவுத் பார் கடற்கரை பகுதியிலே ஒரு தனிநபர் தனக்குரிய காணி என்று, அதாவது அரசு கரையோரங்கள் என்பது கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்குரிய காணியை தனது சொந்த காணி என கூறி விற்பனை செய்து அதில் ஒரு கட்டுமானங்கள், குறிப்பாக உப்பு தயாரிக்கக்கூடிய அல்லது உப்பளம் சார்ந்த ஒரு கட்டுமானம் ஒன்று அங்கு கட்டப்பட்டதாகவும், அது தொடர்பாக எமது பனங்கொட்டிக்கோட்டு மீனவ சமாசமானது ஒரு முறைப்பாட்டை எமக்கும் தந்திருந்தது. அதே போன்று அரச திணைக்களங்களுக்கும் வழங்கியிருந்தது. ஆனால் இந்த செயற்பாடு நகரசபை தலைவரால் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்பாடை முன்னெடுக்க வேண்டிய கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இதுவரை அது சார்ந்த எந்த பதிலையும் கூறவில்லை. ஆனால் தனிநபர் தனது காணியை வழங்கியிருக்கின்றேன், அது எனக்குரியது என உறுதிப்படுத்துகின்றார். அரசே இதில் மெத்தன, அது குறிப்பாக பிரதேச செயலகம் இந்த விடயத்தில் எவ்வாறு தனது நடவடிக்கை எடுத்தது என்பது கூட இன்னும் முழுமையாக தெரியவில்லை. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயமாக தெரிகிறது, வடபகுதி கரையோரங்களும் வடபகுதி கடலும் எங்களுக்கு சொந்தமல்ல, அது யாருக்கோ சொந்தமானது. அதை நாங்கள் குத்தகை எடுத்து செய்கின்றோம், அதாவது அதில் ஒரு ஊழியனாக நாங்கள் இருக்கின்றோம் என்றது மாத்திரம்தான் இப்போ நிதர்சனமாக இருக்கின்றது. எனவே எமது உரிமை இந்த விடயங்களிலே இல்லாமலாக்கப்பட்டு வருகின்றது. எனவே அதிகாரிகளும் திணைக்களங்களும் இதில் உரிய கவனம் செலுத்தாத பட்சத்திலே நாளைக்கு இந்த மீனவர்கள் அடிமை வாழ்வு வாழ வேண்டும் என்பது மாத்திரம் எனது தாழ்மையான கருத்தாகும்.